வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், இன்றைக்கி ஒரு அஞ்சு செம்மறி கிடா குட்டி பிடிச்சி விட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அப்டேட் உயிரினங்கள். இன்றைக்கி ஒரு அஞ்சு பிடிச்சிருக்கு. பின்ன கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் பொட்டு குட்டி பிடிக்கலாங்கிற ஐடியா. இது எப்படி வளருது என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொட்டு குட்டி பிடிக்கலாம். இந்த மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. ஆடு வெள்ளாடு எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. காலையில் தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சாச்சு. இந்த மாடு செனை. எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து வளர்த்துறலாம், நல்ல பெரிய மாடாக ஆக்கிடலான்னு சொல்லிட்டு பார்த்தா அது திருடிட்டுருக்கு. ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை. நின்று மேய சொன்னால் கெட் பாக்கி எல்லாத்தையும் கட்டி போட்டிருக்கு. இதை மட்டும் கெட்டாமல் விட்டு சரி நல்லா மேயட்டும் அப்படின்னு பார்த்தா அங்கே எங்கே ஓடுது. எங்கே தட்டை போட்டிருக்கிறனோ அந்த நேரம் ஓடுது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை. செம்மறி கிடா இது கொடுக்கறதுக்கு இருக்குது. யாருக்கும் தேவை அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்ரீத்துக்கு கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கு அதோட கால் ஒரு சைஸு சைடு நீளக்காலாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்குதா நடக்கும்போது தெரியுதா பாருங்கள் அப்படி. அதனால் பின்ன கொடுக்கல. இன்றைக்கி தென்னை மட்டை ஒருபாடு தென்னை மட்டை கிடந்துச்சு, எல்லாத்தையும் எரிச்சிருக்குது. இன்னும் பாக்கி கிடக்குது. தென்னை உள்ளுக்குள்ள கிடந்த அத்தனை மட்டையும் வெளியில் எடுத்தோம். ஒரு ஐம்பது தென்னையில் உள்ளதை எடுத்திருக்கோம். இன்னொரு ஐம்பது தென்னையில் உள்ளது கிடக்கு, எல்லாம் எடுக்கணும். முந்திரி மரம் மூணு மரம் நிற்கிது. மூணில் ஒன்று தான் காய்க்கும். பாருங்கள், புளிய மரம் நிற்கிது, புளிய மரம் நிற்கிது. அது சீசனுக்கு காய்க்கும். பனை மரம் இது நான் சின்ன வயசில் நானாக கொட்டை போட்டு வச்சது. இதில் ஒரு பத்து பன்னிரெண்டு பனை அந்த லைனில் அப்படியே வேலி பக்கத்தில் அப்படியே வச்சுருக்குறோம். எல்லாம் காய்ப்புக்கு வந்துட்டு, ஆனால் அதை பராமரிக்கிறதுக்கு நமக்கு யாரெல்லாம் தெரியாது. ஓகே நண்பர்களே, இந்த அப்டேட் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.